ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, ஸோ PG TRB exam வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க, ஓகேங்களா? ஸோ ரெக்ரூட்மெண்ட் போர்டு என்ன பண்ணியிருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 1996 போஸ்ட்டுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ அவங்க மேஜருக்கு ஏற்றப்பல நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ தமிழ் 216, இங்கிலீஷ் வந்து 197, கணிதம் வந்து 232, ஃபிசிக்ஸ் வந்து 233, கெமிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா 217, ஸோ பாட்டனி 147, விலங்கியல் 131, வணிகவியல் வந்து 198, பொருளியல் 169, வரலாறு 68, புவியியல் 15, அரசியல் அறிவியல் 14, கணினி வந்து 57, உடற்கல்வி இயக்குனர் வந்து 102. ஸோ இந்த அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து மொத்தமாக வந்து நம்மளுக்கு வந்து வேக்கண்ட் லிஸ்ட் விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் அறிவிச்சாங்க. எக்ஸாம் டேட் மட்டும் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. ஏன்னா குரூப் 2 அதே டேட் வரதுனால எக்ஸாம் டேட் வந்து சேஞ்ச் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இது அப்படி அப்ளிகேஷன் டேட்ஸும் வந்து போகிற டேட் வந்துச்சு. நிறைய நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போட்டுட்ருப்பீங்க. ஸோ அப்ளிகேஷன்ஸ் வந்து தேவையான சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணின்னு வந்து போட்டிருக்கேன். அதை பார்த்து ஒரு வீடியோ வந்து நான் போட்டுறேன் கூடிய சீக்கிரம், எந்தெந்த சர்டிஃபிகேட்ஸ் கேட்குது, எப்படி பண்ணணும் அப்படின்றதையும், ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ எப்படி நம்ம வந்து தயாராகி இந்த PG TRB வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்னை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து உண்மையிலே நல்ல ஒரு எக்ஸாம் தாங்க. ஏன்னா இப்போ டெட்டு கூட என்ன பண்ணிட்டாங்க, டெட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ug trb அப்படின்னு வந்து கொண்டு வந்துட்டாங்க. டெட்டு பாஸ் பண்ணாலும் அப்புறம் ug trb clear பண்ணாதான் அதுக்கப்புறம் போஸ்டிங் போகிறதா வந்து வழிமுறை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே எக்ஸாம் தான், நம்மளுக்கு கிளியர் பண்ணால் என்ன பண்ணிட்டாங்க, டேரெக்டாக வந்து போஸ்டிங் வந்து நமக்கு வந்து கொடுத்துட்றாங்க, ஓகேங்களா? ஸோ யூஜிடிஆர்பியும் கொஞ்சம் ஏதோ கேஸ்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. ஆனால் PG TRB பொறுத்தவரை இதுக்கப்புறம் போஸ்டிங் ஒன்று ஒன்று போட்டுன்னு வந்துருக்காங்க. ஸோ அதனால அது வந்து ஒரு அற்புதமான வாய்ப்பு. இதை நம்ம பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து Tamil eligible test, compulsory Tamil eligible டெஸ்ட்டை பற்றி நீங்கள் வந்து யோசிக்கவே தேவையில்ல. ஏன்னா நம்ம டெய்லி 10 கொஸ்டின்ஸ் போட்டுட்ருக்கோம். அதுக்கப்புறம் நிறைய டாபிக்ஸ் உங்களுக்கு உள்ள கொண்டு வர போகிறோம். இதுக்கு முன்னே எப்படிப்பட்ட எந்த ஏரியாவில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றது அந்த ஏரியா ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ண போகிறோம், போயிட்டு கிளியராக உங்களுக்கு நான் வந்து எடுத்து கொடுத்துட போகிறேன். அதனால் நீங்கள் இதை பற்றி பாதர் பண்ணவே தேவையில்ல. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸோ நீங்கள் வந்து மற்ற சப்ஜெக்ட்ஸ், அதாவது வந்து மெயின் சப்ஜெக்ட், உங்களோட மெயின் சப்ஜெக்டில் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அதுதாங்க நான் சொல்லுவேன். அதே போல் இந்த ஜென்ரல் நாலேஜ் 10 கொஸ்டின்ஸ், இதை பற்றி நீங்கள் என்ன பண்ணாதீங்க, பாதர் பண்ணாதீங்க. இதையும் நான் உங்களுக்கு வந்து அனலைஸ் பண்ணி எந்தெந்த டாப்பிக்ல எந்தெந்த இடங்கள்ல போய் இதுக்கு முன்னே கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்றதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது நான் உங்களுக்கு அந்தந்த டாப்பிக்லேருந்து உங்களுக்கு என்ன பண்ணிடுவேன், நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ அதனால் உங்களுக்கு அதையும் வந்து மேக்ஸிமம் வந்து நான் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ தமிழும் ஜிகே பார்ட்டியும் வந்து நீங்கள் வந்து பாதர் பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணுங்க, மெயின் சப்ஜெக்ட் உங்களோட மேஜர் சப்ஜெக்ட் எதுவோ அதை நோக்கி மட்டும் நீங்கள் படிங்க. ஸோ அடுத்து எஜுகேஷன் மெத்தடாலஜி, கல்வி உளவியலை பொறுத்தவரையிலும் 30 மார்க்ஸ், அதுவும் நான் உங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கேன் சிலபஸ் வைஸாக.
இருந்தாலும் இது 30 மார்க் அப்படின்றதுனால உங்ககிட்ட எதனா வந்து மெட்டீரியல்ஸ் இருந்தால் நீங்கள் அதையும் வந்து ஒரு பக்கம் ப்ரிப்பேர் பண்ணுங்க, டைம் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஆனால் நம்மளுக்கு ரிசல்ட்டை நிர்ணயிக்க போகிறது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயின் சப்ஜெக்ட் தாங்க. ஓகேங்களா? ஏன்னா இதில் நீங்கள் எடுக்க போகிற ஸ்கோர் தான் வந்து உங்களோட ரிசல்ட்டை வந்து நிர்ணயிக்க போகிறதா வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ 110 மார்க்கில் மேக்ஸிமம் நம்ம என்ன பண்ணி ஆகணும், ஒரு 90 மார்க் நம்ம எய்ம் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரிசல்ட் வந்து கன்ஃபார்மாக ஆகிடுங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா நம்ம மெத்தடாலஜியில் ஒரு 20 மார்க்கோ இல்லை ஒரு 15 மார்க்கோ இதில் ஒரு 5 மார்க்கோ நம்ம போட்டோம் அப்படின்னா கூட நம்மளுக்கு வந்து பார்த்தா 110 அல்லது 115 லெவலுக்கு நம்ம என்ன பண்ணிடலாம், ரீச் பண்ணிடலாம். ஸோ நான் சொல்கிறது மினிமம் ஒரு 90 மார்க்ஸ் நம்ம வந்து இது பண்ணுறோம், எய்ம் பண்ணுறோம். ஸோ மேக்ஸிமம் இதில் ஒரு 95 ஆர் 100 அது வரலும் நம்ம வந்து எய்ம் பண்ணோம் அப்படின்னா இன்னும் நம்ம வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும். இது சப்ஜெக்டை பொறுத்து என்னாகும், அதனோட கட் ஆஃப்ஸ் வந்து வேரியேஷன்ஸ் வரும். சப்ஜெக்டை பொறுத்து, அதனோட வேக்கண்ட்டை பொறுத்து, அதனோட கொஸ்டினோட அந்த டஃப்பை பொறுத்து என்ன பண்ணும், இதனோட அந்த கட் ஆஃப்ல வேரியேஷன்ஸ் இருக்கும். நம்மளுக்கு பொறுத்தவரையிலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 110 அபோவ் இருக்கிறது வந்து நம்மளுக்கு சேஃப் ஜோனாக வந்து நம்மளுக்கு வந்து இருக்குங்க. ஓகேங்களா? 110 அபோவ் போயிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சேஃப் ஜோனில் இருக்கலாம், பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ அதனால என்ன பண்ண போகிறோம், நீங்கள் மெயின் சப்ஜெக்ட்டுக்கு வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுங்க. டெய்லி வந்து மெயின் சப்ஜெக்டை வந்து ஒரு 8 ஹவர்ஸ். ஓகேங்களா? ஸோ நான் மினிமம் சொல்கிறேன் 8 ஹவர்ஸ் படிங்க. உங்களால் முடிஞ்சால் 10 ஹவர்ஸ் கூட வந்து நீங்கள் மேஜர் சப்ஜெக்ட் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ 8 ஹவர்ஸ் வந்து பண்ண முடியும். ஸோ வேலைக்கு போயிட்டு வரவங்க கூட 8 ஹவர்ஸ் உங்களால் என்ன பண்ண முடியுங்க, ரிட்டர்ன் பண்ணிவிடும். மார்னிங் ஆர் ஈவினிங். ஸோ இடையில ஏதோ ஒரு எங்கெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ வந்து உங்களால் ஒரு 8 ஹவர்ஸ் வந்து நீங்கள் மெயின் சப்ஜெக்ட் மேஜர் சப்ஜெக்டை மட்டும் நீங்கள் வந்து இது பண்ணணும். ஆனால் மேஜர் சப்ஜெக்டை நீங்கள் படிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது நீங்கள் வந்து சிலபஸ். ஓகேங்களா? ஸோ சிலபஸ் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. சிலபஸை இங்கிலீஷில் தான் வந்து டிஆர்பியில் இருக்கும். நீங்கள் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி வெப்சைட்டில் கிடைக்கும். நீங்கள் அதை விட என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ மெட்டீரியல்ஸ் வந்து மேக்ஸிமம் இங்கிலீஷில் தான் இருக்கும் பிஜிடிஆர்பிக்கு. ஸோ நீங்கள் அதை வந்து என்ன பண்ணுங்கள், நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். 8 ஹவர்ஸ் எடுத்துக்கோங்க. சிலபஸ் வைஸாக வந்து எடுத்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ முதல்ல எது எதெல்லாம் வந்து பெரிய பெரிய யூனிட்டாக இருக்கோ அது நீங்கள் வந்து விட்டுட்டு சின்ன சின்ன யூனிட்ஸ்லாம் எது இருக்கோ அதை ஃபுல்லாக முதல்ல வந்து கவர் பண்ணுங்கள். ஏன்னா அது சின்ன யூனிட்ஸ்ன்றதால நீங்கள் சீக்கிரம் கவர் பண்ண முடியும். எதனால் சொல்கிறோம் அப்படின்னா சீக்கிரம் இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஒரு மேஜர் சப்ஜெக்டில் ஒரு 3 யூனிட் சின்ன யூனிட்டாக இருக்குங்க. யூனிட் 5, யூனிட் 7, யூனிட் 9, இது மூணு வந்து சின்ன யூனிட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்களால் உட்காந்தீங்கன்னா இது 1 hour 1 day 1 day 1 day இல்லை 2 டேஸ் 2 டேஸில் வந்து கவர் பண்ண முடியும். அப்போ 1 வீக்கில் வந்து இது மூணுமே உங்களால் வந்து கவர் பண்ணிட முடியும் அப்படின்னா இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகுண்டானா நம்ம வந்து மொத்தம் இருக்கக்கூடிய ஒரு 8 யூனிட்ல நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், 3 யூனிட் கவர் பண்ணிட்டோம். அப்போ இன்னும் 5 யூனிட் தான் இருக்கு அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ட் பூஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து உருவாகும். அதனால ஓகே ஓகே அப்படின்னா மீதி இருக்கிற யூனிட் நம்ம இதே வேகத்தில் படிப்போம், இதே போல போவோம்னு சொல்லிட்டு உங்களை அதை நோக்கி என்ன பண்ணும், உங்களோட மனநிலையை வந்து மாற்ற ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் இப்போ சப்போஸ் பெரிய யூனிட் படிக்க ஆரம்பிச்சுட்டு அது நீங்கள் ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் தள்ளிட்டீங்க அப்படின்னா ஐயோ எக்ஸாம் கிட்ட வந்துச்சு, இன்னும் இவ்வளோ யூனிட் படிக்க வேண்டியது இருக்குது என்ற மனநிலைகளும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லலை. ஸோ மேக்ஸிமம் அப்படி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, சின்ன சின்ன யூனிட் இருந்தால் முதல்ல அது ஃபுல்லாக நீங்கள் தெளிவாக கவர் பண்ணிட்டு உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல், உங்களோட மனநிலையை நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களை நோக்கி வந்து கொண்டு போயிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஸோ டெய்லி மேக்ஸிமம் ஒரு 1 ஹவர் ஓகேங்களா? அப்படின்னா 2 ஹவர்ஸ் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சைக்காலஜிக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு 1 ஹவர் சைக்காலஜிக்கு ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எப்படியோ ஒரு டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட் வந்து மேக்ஸுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்களோ அதே போல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சைக்காலஜிக்கு வந்து 1 or 2 hours நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சைக்காலஜிக்கும் வீடியோஸ் போட்டு கொடுத்துட்ருக்கோம், அதுவே உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு எனஃப் தான். இருந்தாலும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மீதி மார்க்கும் விடக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு ரிசல்ட்டை வந்து மெயின் சப்ஜெக்ட் நிர்ணயிச்சாலும் அதுக்கப்புறம் நம்ம சைக்காலஜியில் போடக்கூடிய ஒவ்வொரு மார்க்கும் வந்து பார்த்தா நம்மளோட ரேங்க் பொசிஷன் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ சைக்காலஜியில் நீங்கள் மற்றவங்களோட ஒரு மார்க் சேர்த்து போட்டீங்க அப்படின்னா உங்களோட ரேங்க் பொசிஷனும் அதிகமாக போகும். ஸோ கவுன்சிலிங்கில் நீங்கள் வந்து முதல்ல போவீங்க. முதல்ல போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்ச இடத்த உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்த நீங்கள் கவுன்சிலிங் வந்து நீங்கள் எடுக்க முடியும். இல்லைன்னா வேற மாவட்டத்துக்கோ அப்படின்னா வந்து தூரமான இடங்களுக்கோ நீங்கள் வந்து எடுக்கிற போல பின்னால வந்து வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்போ இதையும் நீங்கள் ஈவனாக வந்து என்ன பண்ணுங்க, ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துருங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு 8 ஹவர்ஸ் வந்து நீங்கள் வந்து மேஜர் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 2 ஹவர்ஸ் வந்து என்ன பண்ணுங்க, நீங்கள் சைக்காலஜி வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அது பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ சைக்காலஜியும் டெய்லி நீங்கள் டச் பண்ணி தாங்க ஆகணும். நான் என்ன சொன்ன போல general knowledge and Tamil eligible test வந்து நீங்கள் யோசிக்க தேவையில்ல, அதை நான் உங்களுக்கு தனியாக கொடுத்துருவேன். ஏன்னா நீங்கள் அது வந்து அது ஒரு பேர்டனாக எடுத்துக்க வேணாம், அதை நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்றேன். ஸோ சப்போஸ் நீங்கள் ஜென்ரல் நாலேஜுக்கும் என்ன மெட்டீரியல் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதையும் வந்து படிங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் அதையும் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு அதுவும் வந்து அந்த 10 மார்க்கில் நீங்கள் ஒரு 5 கொஸ்டின் நம்ம போட்டோம் அப்படின்னாலும் அது நம்மளுக்கு ஒரு பூஸ்டிங் தான். ஓகேங்களா? அப்போது நீங்கள் அதிகமாக படிக்க வேண்டியது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் சப்ஜெக்ட் தாங்க நீங்கள் வந்து அதிகமாக படிக்கணும். ஓகேங்களா? ஸோ மெயின் சப்ஜெக்டை நீங்கள் ரொம்ப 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 அதிகமாக படிங்க. சார் ரொம்ப வேக்கண்ட்டு கம்மியாக இருக்குது சார் அப்படிலாம் வந்து தயவுசெய்து வந்து யோசிக்காதீங்க. நிறைய பேர் வந்து அப்படி தான் யோசிப்பீங்க. சார் வேக்கண்ட் இவ்வளோ கம்மியாக தான் இருக்குது, நம்ம என்ன பண்ணுறது, எப்படி நம்மளால் கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னா நீங்கள் யாருன்னா மனநிலை இருந்தால் தயவுசெய்து அந்த மனநிலையை மாற்றிக்கோங்க. ஸோ வேக்கண்ட் எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும், அதை பற்றி நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தேவையானது ஒரு போஸ்ட் மட்டும்தான். நீங்கள் இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இப்போ தமிழில் வந்து 216 போஸ்ட் இருக்குடானா நீங்கள் 216 போஸ்ட் நீங்கள் எடுத்துக்க போகிறதில்ல, 216ல் ஒரு போஸ்ட் தான் நம்மளுக்கு தேவை. ஓகேங்களா? அதனால நம்மளுக்கு வந்து 216 போஸ்ட்ல நம்மளுக்கு ஒரு போஸ்ட் தான் தேவை அப்படின்றதுனால நீங்கள் அதுக்கான எஃபர்ட்டை போடுங்க. அந்த எஃபர்ட் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3 ஹவர்ஸ் எக்ஸாமில் 3.5 ஹவர்ஸ் எக்ஸாமில் உங்களுக்கு வந்து அதனோட பலனை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால தயவு செய்து வந்து இந்த சுணக்கத்தை வந்து ஏற்படுத்தாதீங்க. வேக்கன்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது, எங்கப்பா நம்ம ப்ரிப்பேர் பண்ண முடியுமா தெரியலையாப்பா, இவ்வளோ நாளுக்குள்ளே கொண்டு வந்துட முடியுமா தெரியலையாப்பா அப்படிலாம் எதையுமே வந்து யோசிக்காதீங்க. தயவு செய்து வந்து என்ன பண்ணுங்க, உட்காந்து மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ வந்து உங்களால் டைம் எடுத்து படிக்க முடியுமோ படிங்க. சப்போஸ் யாருன்னா வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா இயர்லி மார்னிங் எழுந்து படிங்க. வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு ஈவினிங் படிங்க. கஷ்டம் தான் புரியுது, இருந்தாலும் நீங்கள் இந்த வாய்ப்பை விட்டுறக்கூடாது அப்படின்றதுனால வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை வந்து ப்ரிப்பேர் ஆகுங்க, விட்டுறாதீங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. நல்ல ஒரு சான்ஸ் வந்து கிடச்சிருக்கு, அதை விடாமல் வந்து படிங்க. மேஜர் சப்ஜெக்ட் மறுபடியும் சொல்கிறேன், மேஜர் சப்ஜெக்டை அதிக டைம் எடுத்து படிங்க. சைக்காலஜியும் ஈவனாக படிச்சுனவங்க நம்ம போகிற 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் வந்து இருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys.